நட்சத்திரக்காரர்கள் இல்லையா? அதுல வந்து அஸ்வினி ஒன்னாம் பாதத்துல பிறந்திருப்பாங்க, ரெண்டாம் பாதத்துல பிறந்திருப்பாங்க. அப்ப மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல பிறக்க, இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் எந்த ராசியில பிறந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் மெயினான விஷயம் இன்னைக்கு சித்தர் வழிபாடு. இன்னைக்கு நிறைய பேர் வந்து சித்தரை நோக்கி போயிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்ப சித்தர் வழிபாடுங்கிறது வந்து அந்த இடத்துல தியானம் பண்ணா நல்லா இருக்கும், அந்த இடத்துல போய் நான் உட்கார்ந்தா நல்லா இருக்கும். ஏன்னா சித்தர் அப்படிங்கிறது முன் எந்த காலத்துல இருந்து வழி வழியா வந்துட்டே இருக்கு. இப்ப திருவண்ணாமலைக்கு ஏன் போறாங்க? அங்க சித்தர் வழிபாடு அதிகம் இருக்கு, ஆஹ் ஆன்மீக சக்தி அதிகம் இருக்கு, அங்க அபூர்வ சக்தி அதிகம் இருக்குன்னு தான் நம்ம சித்தர் வழிபாடு போறோம். மலை மேல ஏன் ஏறி போறோம் அப்படின்னா, இப்ப வந்து வெள்ளிங்கிரி மலை போறோம். இப்படி ஏன் வித்தியாசமான ஒரு அமைப்புக்கு போறோம் அப்படின்னா, சித்தர்களுடைய ஆதிக்கம் அங்க அதிகமா இருக்கு. அவங்களுடைய நேரடியான ஒரு தன்மை கிடைக்காட்டியும் அங்க அவங்க வாழ்ந்த ஒரு விஷயம், வாழ்ந்த ஒரு அமைப்பு, அவங்க தியானம் பண்ண இடமெல்லாம் நம்மளுக்கு வலிமை பெறும் அப்படிங்கிறது தான் கணக்கு. இப்போ திருப்பதிக்கு போறாங்க. திருப்பதிக்கு போனா ஏன் செல்வம் கொட்டுது, நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் வருது அப்படின்னா, அங்க கொங்கண சித்தர் அப்படிங்கிறவர் வந்து அவர் வந்து ஆஹ் ஜீவ சமாதி அடைஞ்ச இடம் வந்து திருப்பதி. அவர் என்ன ஒரு விஷயத்துக்கு அங்க வந்து ஜீவ சமாதி அடைஞ்சாரு அப்படின்னா, காங்கிய மலையில இருக்கக்கூடிய இடத்துலதான் அவர் வந்து தியானம் பண்ணாரு. அது என்ன தியானம் பண்ணி அவர் தவம் இருந்தாருன்னா, தொட்டதெல்லாம் பொன்னாகணும், நான் வந்து தொட்டதெல்லாம் பொன்னாகணும் அப்படின்னு. அதே மாதிரி அவர் அதுல ஜெயிச்சும் காட்டிட்டாரு. அதனாலதான் அவர் போய் எங்க ஜீவசமாதி அடையும் போது அங்க என்ன கொட்டுதுங்க, பொன் பொருள் ஆட ஆடம்பரம் எல்லாமே அங்க எல்லாமே இருக்கு. அப்ப நம்மளும் போகும்போது அந்த வைப்ரேஷன் நம்மளுக்குள்ளேயும் வருது இல்லையா? அதுக்காக தான் சித்தர் வழிபாடு, வாழும் சித்தர், வாழும் கலை எல்லாத்துக்கும் அதிபதியே சித்தர்கள் தான். ஓகே, இப்ப இவங்களை நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு என்ன சித்தர், நீங்க சித்தரை தேடி எங்கேயுமே போக வேண்டாம். கோயிலுக்கெல்லாம் நீங்க தேடி இது ஆஹ் போய் வந்து இந்த கோயில் எங்க இருக்கு இதெல்லாம் தேட வேண்டாம். நான் சொல்ற மந்திரம், உங்களுக்கு என்ன சித்தர் வராரு அந்த பேரு, அந்த மந்திரத்திலேயே அந்த பேரு அடங்கிருது. இதை மட்டும் பதினோரு முறை தினந்தோறும் சொல்லுங்க. உங்களுக்கு வசிய சக்தி. இப்போ ஆஹ் நீங்க போய் வந்து எனக்கு வசிய சக்தி ஏற்படுத்தி கொடுங்க, எனக்குன்னு ஒரு வசியம் வேணும். வசியம்னா என்ன? நம்ம மற்றவர்கள்ட்ட பேசும்போது அவர்கள் நம்மளே பகையவரா பார்க்க கூடாது. அடுத்தது, நம்ம ஒரு வியாபாரம் செய்யும் போது நம்ம கிட்ட வியாபாரங்கள் வாங்கணும், விற்கணும், இது எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் நம்மளுக்கு அமையணும், அதுக்கு பேர் தான் வசியம். புரியுதுங்களா? அப்ப இந்த சித்தர்களின் வழிபாடும் மந்திரமும் உங்களுக்கு வாழ்க்கை பூரா அதை வந்து நீங்க சொல்லிட்டே வர்றதா இதனுடைய அமைப்பு. முதல் நட்சத்திரம், யாருக்கா டவுட்னா கேளுங்க, கண்டிப்பா இது உங்களுக்கு புரியலன்னா சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் புனர்பூசம்.
புனர்பூசம். இதுல ஒண்ணு ரெண்டு மூணு பாதங்கள் யார் இருந்தாலும் இந்த புனர்பூச நட்சத்திரம் பொதுவானது. ஸ்ரீ சம் அம் உம் ஜீம். புரியுதுங்களா? ஸ்ரீம் சம் அம் உம் ஜீம். இதுக்கு வந்து ஸ்ரீ தன்வந்திரி சித்தர். தன்வந்திரி சித்தர் ஒன்னு ரெண்டு மூணு பாதங்கள் வந்து புனர்பூச நட்சத்திரத்துல மிதுன ராசியில இருக்கிறவங்களுக்கு ஸ்ரீ சம் அம் உம் ஜீம் ஸ்ரீ தன்வந்திரி சித்திரை தன்வ தன்வந்திரி. இப்ப இவங்க என்ன பண்ணலாம்னா, யாருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்க இதை பண்ணுங்க, இதை சாப்பிடுங்க, இதை சொல்லுங்க, இதை செஞ்சா உடனே குணமாயிருந்தா உடனே குணமாயிடும். புரியுதுங்களா? ஏன்னா தன்வந்திரி வந்து பாற்கடலை கடையும் போது வந்த தெய்வ, அவர் தான் அந்த தெய்வ அந்த பாற்கடலில் இருக்கக்கூடிய தெய்வத்தை
தெய்வத்தை வெளியே வந்தார்.
அவர் தெய்வத்தை வந்து வெளியில வந்து தெய்வத்தின் மூலியமாக இவர் அனைத்து கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர். இவர் மூலிகைக்கே உகந்தவர். அப்போ மூலிகை அப்படிங்கிறது என்னன்னா, ஒருத்தருக்கு எந்த விஷயம் நம்மளுக்கு கொடுத்தா நல்லது நடக்கும், எந்த ஒரு மூலிகைகளை இந்த பொருட்களால ஆட் பண்ணி இப்ப ஆட் பண்ணணும் இல்லையா, ஒன்னோடு ஒண்ணு சேர்றது இவருக்கு மட்டும்தான் தெரியும். அப்ப இவரு வந்து வழிபடும் போது நம்மளுக்கும் அந்த சக்தி கிடைக்கும், நம்மளும் நம்ம உடல்ல வந்து ரொம்ப வலிமை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அப்போ இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஒண்ணு ரெண்டு பாதத்துல இருக்கிறவங்க இந்த தன்வந்திரி சித்தரை நீங்க வழி ஆமா அழைச்சிடலாங்களா?
ஒன்று ரெண்டு மூணா
ஏன்னா ஒரு அமிர்தத்தையே கொண்டு வந்தவர் இல்லையா? அப்போ அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து ரொம்ப விசேஷமானவங்க இல்லையா? ஒரு அமிர்த கலச ஆமா, ஓகேங்களா?
வழிபட வேண்டியது தன்வந்திரி தான்.
நீங்க இதை எழுதிட்டீங்க இல்லையா? இப்ப புனர்பூசம் நாலாம் பாதம் கடகராசிக்கா மாறிடும். புரியுதுங்களா? இப்போ நம்ம ராசியில மாறுறதுக்கு வச்சு நம்ம சொல்றோம். கடகம். ஸ்ரீ சிம்மராசிக்கு மக நட்சத்திரம். ஓம் ஹம் ஸ்ரீம் ராமதேவரே நமக. ஓம் ஹம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ஸ்ரீ ராமதேவரே. இவர் வந்து சித்தர் ராமதேவரே நமக. மக நட்சத்திரம் சிம்மராசி, ஆதிக்கமுடைய நட்சத்திரம். சிம்மம் என்றால் ஆதிக்கம், சிம்மம் என்றால் ராஜா, சிம்மம் என்றால் கௌரவம், படையும் நடுங்கும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து சிங் சிம்மத்துக்கு தான் உண்டு. அங்கதான் வந்து சூரிய பகவான் தன்னுடைய வீடா இருக்காரு. அப்ப இந்த சூரிய பகவான் தான் முதன்மையான ஒரு நட்சத்திரம், முதன்மையான ஒரு கிரகம். அப்ப வலிமை பெற்ற ஒரு கிரகத்தை உள்ள இருக்கக்கூடிய மக நட்சத்திரம் மிகவும் வலிமை வாய்ந்தது, ஞானகரகன். ஓகேவா? அப்ப அறிவு, திறமை எல்லாமே தனக்குள்ள வச்சுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அந்த நட்சத்திரம். அப்ப அவங்க ராமதேவரை வழிபடும் போது ராமபிரானை வழிபட்ட மாதிரி. அப்ப அவங்க உத்தமமா இருப்பாங்க, உன்னதமா இருப்பாங்க, எந்த விஷயத்தையும் நிலை தடுமாற மாட்டாங்க, தன்னை யாரிடமும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இந்த நட்சத்திரத்துக்குள்ள. அப்ப ஓம் ஹம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. உங்களுக்கு யாராவது புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்க, உங்க நீங்க லைக் பண்ணுங்க, அப்பதான் அடுத்தடுத்த விஷயங்கள் கண்டிப்பா வரும். இப்ப இதுல வந்து ஆஹ் வெளிநாட்டுல இருக்கீங்க. இப்ப வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு வந்து எனக்கு இது எனக்கும் இது செட் ஆகுமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்க இருந்தாலுமே உங்களுக்கு நட்சத்திரம் இருக்கு, ராசி இருக்கு. எனக்கு நட்சத்திர ராசி தெரியல, எனக்கு எந்த ஒரு விஷயங்களுமே தெரியல, எனக்கு டேட் ஆஃப் பர்த் டைமிங்கே இல்லை அப்படிங்கும்போது நான் கடைசியா சொல்றேன் எந்த சித்தரை நீங்க வழிபடணும் அப்படின்னு. அடுத்து பூரம். பூரம் சிம்மம். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் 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 சொல்லிட்டோம். இப்போ உத்திரம் ரெண்டாம் பாதம் கன்னிக்கு வந்துருது இல்லையா? கன்னி ராசியில உத்திர நட்சத்திரத்துல இருக்கிறவங்க. ஓம் ஸ்ரீ கரூர் சித்தரே நமக. உத்தர நட்சத்திரம் கன்னி ராசியில இருக்கிறாங்க இல்லையா? உத்தர நட்சத்திரம் கன்னி ராசியில ரெண்டாம் பாதம், ரெண்டாம் பாதத்துல இருக்கிறவங்க ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ கரூர் சித்திரே நமக. இதெல்லாம் வந்து நோட் பண்ணிட்டு, இப்ப எனக்கு இதெல்லாம் வாயில எதுவுமே நுழையல அப்படின்னு நினைச்சுக்கோங்க. வெறும் உங்களுடைய சித்தர் மட்டும் சொல்லுங்க. இப்ப படிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க, இந்த ஒரு வேர்டு மட்டுமாவது சொல்லிட்டு வாங்க. புரியுதுங்களா? இப்ப நான் நட்சத்திரங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, உங்களுடைய சித்தர் பெயரை மட்டும் இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. ஏன் அப்படின்னா நான் வந்து பதினோரு முறைன்னு சொன்னேன். அப்ப இந்த இவருடைய பேரை மட்டும் சொல்லும் போது ஏன் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு தான் நம்ம வலிமை பெறும். ஒவ்வொரு நட்சத்திரமும் நம்மளுடைய கட்டத்துக்குள்ள அடங்கியிருக்கு. ஓகேங்களா? அழிச்சிடலாமா? ஓகே. இப்போ மூணாம் பாதம் உத்திரம், மூணாம் பாதம் உத்திரம் மூணாம் பாதம் மூணு நாலு இந்த ரெண்டு பாதத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரே மந்திரம் தான். உத்திர நட்சத்திரம் கன்னியில இருக்காங்க, அவங்களுக்கு மூணு நாலு பாதத்துக்கு இருக்கிறவங்களுக்கே வந்து ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் ரீம். இவங்களுக்கு வந்து உத்திரம் மூணு நாலு பாதம் யாருல இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து கரு ஊராரே சித்தர். மூணு நாலு பாதத்துல இருக்கிறவங்களுக்கு ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் ரீம் கரு கருவூராரே சித்தர் நமக. உங்களுக்கு இந்த நான் சொல்ற ப்ரொனவுன்சியேஷன் உங்களுக்கு புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்க. இல்ல உங்களுக்கு திரும்ப எழுதணும்னாலும் நாங்க எழுதி காட்டுறோம், நீங்க சொல்லுங்க. பார்த்துட்டு இருக்காங்கல்ல சார், அது அவங்களுக்கு தெரியுதா? அது அடுத்தது அஸ்த நட்சத்திரத்துக்கு நம்ம வந்துட்டோம். அஸ்தம் கன்னி, அஸ்தம் கன்னிக்கு வந்துட்டோம். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்களே வந்து ஏதோ ஒண்ணு சாதிக்கணும்னு நினைச்சிட்டே இருப்பீங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, நீங்க வெறும் சித்தர் பெயர் மட்டும் சொன்னா போதும். ஸ்ரீ